தூத்துக்குடியில் மழைநீர் கழிவு நீருடன் கலந்து வீட்டுக்குள் வருவதால் குடியிருக்க முடியவில்லை என்று பொதுமக்கள் கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியில் கடந்த இரண்டு நாட்களாக பரவலாக கனமழை பெய்துள்ளது. இந்நிலையில் ஆதிபராசக்தி நகர், ரஹமத் நகர் உள்ளிட்ட பல்வேறு தேங்கிய மழை பல்வேறு பகுதிகளில் தேங்கிய மழை நீரை அகற்றவில்லை என தெரிகிறது. மழைநீர் கழிவுநீருடன் சேர்ந்து வீடுகளில் புகுந்ததால் கடும் அவதியடைந்த பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டத்தில் முப்பத்தாறு குளங்களுக்கு தண்ணீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் மறுப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக கால்வாய்களில் வெள்ள நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த வெள்ள நீர் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குளங்களுக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. ஆனால் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு முன்னதாக உள்ள நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொன்னாக்குடி, எட்டேரி, ஆனைபுரம், கொங்கனாத்தான்பாறை உள்ளிட்ட இருபத்தைந்து கிராமங்களில் உள்ள முப்பத்தாறு குளங்களுக்கு மணிமுத்தாறு ஒன்று இரண்டாவது ரீச் மூலமாக தண்ணீர் வழங்கவில்லை என்று கூறும் விவசாயிகள் மாவட்ட நிர்வாகம் விதிகளை மீறி தன்னிச்சையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
இருக்கிற விவசாயி தான், அங்கே இருக்கிற விவசாயி தான். எல்லா விவசாயிகளுக்கும் தண்ணி பாஞ்சு கொண்டு போகணும் தான் சொல்கிறோம். இங்கே இருக்க மக்கள் ஐம்பது சும்மா ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது, குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு பாய்ச்சி நீங்கள் கொண்டு போங்க, நாங்கள் கொண்டு வரணும் சொல்ல. ஆனால் இது தனி அப்பா ஒரு தனிப்பட்ட ஒரு இந்த நாங்குநேரி தொகுதி மேலே ஏன் இப்படி ஒரு வெறுப்பு காட்டுறான்னு தெரியல. அவர் முழு முழுச்சா ராதாபுரம் தொகுதிக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து நாங்கள் மாவட்டத்துக்கு மனு கொடுத்து அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. இதுக்கு முழுக்க காரணம் அப்பாவை தான்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே விட்டு விட்டு பெய்து வரும் மழையால் நெற்பயிரில் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கும்பகோணம் அருகே வேப்பத்தூர், அம்மன்பேட்டை, திருவிசநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் நானூறு ஏக்கரில் விவசாயிகள் சம்பா நெற்பயிர் சாகுபடியில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாள்களாக பெய்து வரும் தொடர் மழையால் நெற்பயிர்களில் இலை சுருட்டு புழு, யானை கொம்பன், குருத்து பூச்சிகள் தாக்குதலால் பாதிப்படைந்துள்ளன. இதனால் மகசூல் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதால் பூச்சி தாக்குதலில் இருந்து நெற்பயிர்களை காப்பாற்ற வேளாண் துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுமார் ஒரு நானூறு ஏக்கருக்கு மேலேங்க நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம். பயிர் வந்து குறைஞ்சல ஒரு நாற்பது நாள் ஆகுது. இந்த நாற்பது நாள் பயிருமே உங்களுக்கு என்னன்னா தொடர்ந்து மழை பெய்யறதுனால எல்லா பயிர்லையும் பூச்சி விழுந்திருக்கு. இதுவரையும் ரெண்டு தடவை பூச்சி மருந்து நாங்கள் அடிச்சிருக்கோம். அடிச்சும் கேட்கல. காரணம் என்னன்னா தொடர்ச்சியான மழை. மழை பெஞ்சு முடிஞ்சோடனே பனி பெய்யுது. இது ரெண்டையும் மாற்றி மாற்றி பயிர்னால பயிர் ஒண்ணுமே உங்களுக்கு சூட்டபிளா எழுந்து வரமாட்டேங்குது. குருத்து பூச்சி இருக்கு, ஆணை கொம்பன் இருக்கு, இலை சுருட்டு புழு இருக்கு. இது எல்லாமே நீங்க பார்த்தாலே தெரியும். இலையை சுருட்டிக்கிட்டு அது உள்ளார அந்த புழு இருக்கும். அது எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த புழு மட்டும் சாகாது. ஆனா இது மருந்து அடிச்சா மட்டும்தான் தெரியும். இது வேளாண் துறையில சேர்ந்தவங்க வந்து இதை நேரடியாக பார்வையிட்டு அதற்கு உண்டான எங்களுக்கு அறிவுரை சொன்னா கூட நாங்க மருந்து அடிச்சு அந்த பயிரை தெளிய வச்சுப்போங்கிறது எங்களோட கோரிக்கையா.
நீலகிரி மாவட்டம் மாவனல்லா கிராமத்தில் பெண்ணை தாக்கி வேட்டையாடிய புலியை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மாவனல்லா கிராமத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண்ணை புலி தாக்கி இழுத்துச் சென்றது. புலியின் கொடூர தாக்குதலால் பெண் உயிரிழந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதையடுத்து புலியை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். முப்பத்தோரு பகுதிகளில் தானியங்கி கேமராக்களை பொருத்தியும் ட்ரோன் கேமரா உதவியுடனும் புலியை தீவிரமாக தேடி வருகின்றனர். புலியின் நடமாட்டம் காணப்படும் இடங்களில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே கால்நடை மருத்துவர் வீட்டின் கதவை உடைத்து தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை திருடிச் சென்ற கொள்ளையர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். வத்தலகுண்டு அருகே வசித்து வரும் கால்நடை மருத்துவர் கவின் தனது மனைவியுடன் உறவினர் வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பீரோவில் இருந்த ஐந்து சவரன் நகை, வெள்ளி நாணயங்கள், லேப்டாப், ரொக்கப்பணம் ஐம்பதாயிரம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. ஈரோட்டில் சிக்கன் பர்கரில் கம்பி இருந்ததாக எழுந்த புகாரின் பேரில் தனியார் உணவகத்தில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பெருந்துறை சாலையில் செயல்பட்டு வரும் மாலில் உள்ள உணவகத்தில் கோகுலச்செல்வி என்பவர் தனது குழந்தைகளுக்கு சிக்கன் பர்கர் வாங்கி கொடுத்ததாக தெரிகிறது. அப்போது சிறுவர்கள் சாப்பிட்ட சிக்கன் பர்கரில் கம்பி இருந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து கோகுலச்செல்வி கொடுத்த தகவலின்படி உணவு பாதுகாப்புத் துறையினர் சம்பந்தப்பட்ட உணவகத்தில் சென்று சோதனை செய்தனர். அப்போது சமையல் கூடத்தில் பூச்சிகள் அதிகமாகவும் காலாவதியான மூலப்பொருட்கள் இருந்ததையும் தொடர்ந்து மாதிரியை அவர்கள் சேகரித்தனர். மேலும் நான்கு கிலோ சிக்கனை பறிமுதல் செய்து அழித்தனர். தஞ்சை மாவட்டம் சாலியமங்கலம் அருகே வடிகால் வாய்க்காலில் உள்ள கோரை புல், ஆகாய தாமரை செடிகளை அகற்றி மழைநீரை வடிய வைக்கும் பணியில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். குமாரக்கோட்டை பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த நிலையில் இங்கு பெய்து வரும் மழை காரணமாக குடியிருப்புகளுக்குள் மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படாததால் மழைநீர் வடியாமல் உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து தேங்கியுள்ள மழைநீரை வடிய வைப்பதற்காக அந்த பகுதி மக்களே வடிகால் வாய்க்காலில் உள்ள கோரை புற்கள், ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே மேம்பாலம் அமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் பொழுது அடிக்கடி விபத்துகள் நடப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மேம்பாலம் அமைக்க கோரி கப்பியாம்புலியூர் கிராம மக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.